மோசே தேவனை நேரில் பார்த்தும் உயிருடன் இருந்த ஒரே மனிதர் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இது கனவு அல்ல, காட்சியும் அல்ல, உண்மையில் நடந்த சம்பவம். தெய்வம் ஒருமுறை அறிவித்தது, என் முகத்தை பார்த்தால் யாரும் உயிருடன் இருக்க முடியாது. ஆனால் மோசே பின்வாங்கவில்லை. அவருக்கு இன்னும் அதிசயங்கள் வேண்டவில்லை, இன்னும் சான்றுகள் வேண்டவில்லை. அவர் தேவனை தாமே காண விரும்பினார். அதற்கு தெய்வம் சம்மதித்தார். ஆனால் ஒரு நிபந்தனையுடன். நான் கடந்து செல்லும்போது என் பின்புறத்தை மட்டுமே நீ காண முடியும். அப்படி சொல்லி தேவன் மோசேவை ஒரு பாறையின் பிளவுக்குள் வைத்தார். பின்னர் தாமே முன் நடந்து சென்றார். அப்போது மோசே மனிதனுக்கு இயலாததை கண்டார். சக்தியுள்ள தேவனின் மகிமையை பின்னாலிருந்து ஒரு சிறு ஒளியாக. அந்த ஒரு கணம் மோசேவின் முகத்தை தெய்வீக ஒளியால் பிரகாசிக்கச் செய்தது. அவரை